மடிச்சு போட்டு இந்த நுனி தெரியுமா இருக்கு, இது இருக்குது, இதுக்கு இஞ்சாலையும் வரக்கூடாது இஞ்சாலையும் வரக்கூடாது. அப்போ இந்த சப்பாத்து இருக்குது தெரியுமா, இந்த சப்பாத்தை பாருங்க எப்படி வைக்கணும். இந்த சப்பாத்து வந்து இதுக்கு நேராக வரணும். இந்த பாருங்க இப்படி வரும்போது பார்த்து பார்த்து தைக்கணும். அதுக்கு நேராக வருகுதா, அரைஞ்சி கணக்குலேயே நேராக வருகுதா, இந்த அதுக்கு நேராக வரணும். விளங்குதா? இது ஊசி மாற்றுங்க, ஊசி முட்டை இப்படி வரணும். விளங்குதா?
ஓ மிஸ்.
விளங்குதா? அப்போ இந்த இது வந்து ஒரே அளவாக வரும் உங்களுக்கு, கூடாது குறையாது. மற்ற ரெண்டாவது வந்து ரெண்டு மடிப்பு, அதே மாதிரி ரெண்டு மடிப்பு மடிக்கணும். இது நாங்கள் இப்போ ஒத்த மடிப்பு மடிச்சிருக்கோம், இது வந்து ரெண்டு, அதே மாதிரி தான் வரும்.
ஒத்த மடிப்பு.
ரெண்டு மடிப்பு மடித்து அந்த இதில் வரும், அதே கோட்டுக்குள்ளேயே வரும். நீங்கள் அதைத்தான் அவதானிக்கணும். அப்போதான் நேராக வரும் உங்களுக்கு. நீங்கள் எந்த உடுப்பு தைச்சாலும் இப்படி நேராக வர்ற மாதிரி தைச்சிக்கிட்டா உங்களுக்கு அது தையல் ஆடி ஆடி வராது. மே நீட் முக்கியம். விளங்கிட்டா? இது ரெண்டாவது தையல். மற்ற மூன்றாவது தையல் வந்து இதோட சின்ன தையலாக வரும். அது கால் இன்ச்சு கணக்கில் அது வந்து கொஞ்சம் பிசகி வரும், ஓரத்தில் வரும். அதாவது இவ்வளோ நேரம் தைச்சது அது இந்த சப்பாத்தை வச்சு எல்லாம் வச்சு நாங்கள் விலங்கு தானே சொல்கிறது. இப்போ தைக்க போகிறது இந்த சப்பாத்து.
ஆ
இவ்வளோ நேரம் தைச்சு நாங்கள் இந்த சப்பாத்து. இப்போ வரப்போது வந்து இந்த தெரியுது, இந்த இந்த சின்னன் இருக்கு, இந்த சின்னன்னு இந்த பெருசு இருக்கு, இந்த பெருசு ஓரத்தில் வரும். இவ்வளோ இஞ்சால வச்சுனாங்க, இப்போ இஞ்சால சரியா?
ஓரத்தில் இந்த
இப்போ அதை ஏற்ற மாதிரி வரும்.
சின்ன பெருசு.
அது இப்படி சின்னதாக வரைக்கும் இது என்னத்துக்கு தைக்கிறது தெரியுமா? ஒவ்வொரு தையலும் ஒவ்வொரு உடுப்புக்கு சம்மந்தப்பட்டது.
பட்டன்.
இதே ஒரு கை பின்னுக்கு ஒரு கை முன்னுக்கு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு சுருங்காது, இது நீட்டாகவே நேராகவே வரும். பாருங்க.
இது வந்து அங்களுக்கு சின்ன சப்பாத்துன்னா சைடோட வரப்போகுது என்ன?
ஓ இந்த இந்த இது வந்து இவ்வளோ நேரம் இப்படி தானே வந்து நாங்கள் இந்த ஓரத்துக்கு தானே வந்து நாங்கள் இப்போ வரப்போகிற இந்த ஓரத்துக்கு இந்த இருக்கு. இப்படி வரைக்கும் இந்த ஓரத்தில் இப்படி இப்படி வரும் இல்லைங்க. அப்போ இப்படி வரைக்கும் பாருங்க, இந்த தையல் வந்து நேராக வருது, சின்ன தையலாக வருது. என்ன அதே மாதிரி இதில் பாருங்க, கீழே தெரியுது தையல், மேலே நீட்டாக இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் நுனியில இருக்கு பாருங்க, இதான் நுனியில வைக்கிறன்றது.
விளங்கிட்டா? இப்போ நீங்கள் இதை மடிப்பு மடித்து நீங்கள் கீழே கரை தைக்கிறண்டாலும் சரிதான், இந்த கழுத்து விளிம்பு தைக்கிறனால இப்படி இந்த ஓரத்தில் சுற்றிங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ துணி மிஞ்சாது, இப்படி விலகுப்படாது, இப்படியும் விலகுப்படாது, இதே மாதிரியும் விலகுப்படாது. சில பேர் உடுப்பில் தைக்கும் போது இப்படி விலகுப்படும் பாருங்க, இந்த பிரச்சனை இதுக்கு வராது. இது வந்து நீட்டாக வரும். விளங்கிட்டா? இப்போ இன்றைக்கு இப்போ இந்த மூண்டையும் இப்போ ரெண்டு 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 பேர் தான் டக்குன்னு தைச்சிடா. இது தைச்ச முடியும், அடுத்து சரியா? நீங்க வெட்டுங்கம்மா, அவங்க தைக்கட்டும். முடிஞ்சதுக்கு பிறகு தைக்கட்டும். இது வந்து ஆக்கலையா? இந்த விளிம்பு இந்த ஓரத்துல இப்படி தைச்சு வரைக்கும் சரி. அதுவே மற்ற ஓ இவ்வளவு நேரம் இந்த இடத்துல இந்த விளங்கிட்டா? இந்த வழி பாருங்க, சரியா? ஏன் மெஷின் ஃப்ரீயா இருக்கிறாங்க? டைம் மூணு மெஷின் ஃப்ரீயா இருக்கு, ஃப்ரீயா இருக்கு. நீங்க அந்த மூட்டை தைச்சதுக்கு பிறகு மிச்சத்தை வந்து வெட்டுங்க. ஏன்னா மூணு மெஷின் ஃப்ரீயா இருக்கு. குயிக்கா முடிச்சீங்கன்னா இன்றைக்கு ஒரு ஆறு முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு மூணு துணியை வெட்டி டக்குனு போய் தைங்க. மிச்ச துணியை பிறகு வந்து தைங்க, வெட்டுங்க. அந்த மூட்டையும் தைச்சதுக்கு பிறகு இங்கே வந்து அடுத்த ஆளுக்கு. ஏன்னா இந்த கலருக்கு அந்த கலர் தெரியும். இந்த சிலப்பு யார் வெட்டின? வெட்டினீங்களா? சரியா? ஒரு மூணு பேரும் சும்மா கிடக்கு. நீங்களும் போய் தைங்க. அடுத்த மிஷின் இது அடுத்த அனுபவம் கண்டுபிடிக்கா. இதுல வாங்க, வாங்க. இந்த மிஷினுக்குரிய யாரு? கடை முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸி. நாங்கள் பதினஞ்சு நாளையிலே இந்த பிரச்சனை முடிச்சுட்டா உடுப்புக்கு போயிடலாம். அது சும்மா கிடக்கு. அடுத்த அடுத்த ஆளை கொடுத்துட்டு நீங்க போய் இதை
இங்க இது டீச்சர்
நீட்டு வருதா? ஓ, எல்லாம் ஃபுல்லு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நீங்க இதை தைக்க முதல் முதல் ஸ்டெப்ஸ் தைக்கும் போது மார்க் பண்ணுங்க நம்பரா. என்னம்மா? இல்லையா? செய்து போட்டு கையிலே கொடுத்து நானே ஒப்படைச்சு நானே. இல்ல, இப்ப நான் கேக்குறது புது, இது பழசு. புதுசு ரெண்டு வாங்கிட்டீங்கல்ல நீங்க. அந்த ரெண்டு எங்க இப்ப? உங்க கையில இருக்கா? அப்ப இதுதான் இல்லையா? அப்ப எக்ஸ்ட்ரா இருக்கு வந்து. இல்ல, இப்ப எல்லாம் புதுசும் இருக்கு. எக்ஸ்ட்ரா ஒண்ணு இருக்குது. ஏன் இல்ல, இல்ல, இல்ல. அப்ப அம்மா, அந்த சைஸ் நான் செட் பண்ணி விட்டுருக்கேன். எல்லாம் மாத்தியாச்சு. ஓ, இப்ப நான் தைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் போட்டு விட்டுறேன். இப்ப இந்த திரும்பி மாத்தீங்கன்னா திரும்பி தைப்படாது.
ஆ, அதான் நீங்க அடிச்சு கொண்டே
எல்லாரும் தண்ணி.
இல்ல இல்ல. சரியா? செட் ஆயிட்டா? ரைட், இப்போ இதை எடுங்க மேலே. என்ன இருக்கு?
இது
உள்ள நான் உள்ள போயிட்டு தான் கட்டிய வரும்.
அடிக்கியா?
அடிக்க தேவையில்லை.
அப்ப சொல்லுங்க.
இதை வெளியே எடுங்க. ஆ விடுங்க.
சரியா?
வந்துட்டு தான் இருக்கு. ம் பின்ன காட்டுவோம். ரைட் ரைட் ரைட், இப்போ ஒன்றும் செய்ய தேவையில்லை.
இந்த கம்பி வாங்கி இந்த இது கூட நூல் இருக்கிற இது இருக்கு இல்ல? பாருங்க, இது
இல்ல இல்ல. சரியா? செட் ஆயிட்டா? ரைட், இப்போ இதை எடுங்க மேலே. என்ன இருக்கு?
உள்ள நான் உள்ள போயிட்டு தான் கட்டிய வரும்.
அடிக்கியா?
அடிக்க தேவையில்லை.
அப்ப சொல்லுங்க.
இதை வெளியே எடுங்க. ஆ விடுங்க.
சரியா?
வந்துட்டு தான் இருக்கு. ம் பின்ன காட்டுவோம். ரைட் ரைட் ரைட், இப்போ ஒன்றும் செய்ய தேவையில்லை.
இந்த கீழே கம்பி வாங்கி இந்த இது கூட நூல் இருக்கிற இது இருக்கு இல்ல?
போட்டு வந்திருக்காங்க.
நான் சரியான ரீசன் சொன்னா மட்டும்தான் கட்ட கட்ட முடிக்க வந்துருந்தா
மேல்
கூட்டி வராங்கன்னா முன்னுக்கே கூட்டி கொண்டு நான்.
தைக்கும் போது கீழ் நூல் மேல் நூலை மற்றது மேலே தைக்கிற வந்து கீழே இது நல்ல வந்தா முடியும்.
இதுதான்.